பெயர் உமாராணி ஆறுமுகம். என்னுடைய கேள்வி, முஸ்லிம்கள் தலாக் சொல்லிவிட்டு பல திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதனால் முந்தைய தார பெண்கள் பிள்ளைகள் பலருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுகிறது. எல்லோருமே மறு திருமணம் செய்து கொள்வதில்லை. இது முஸ்லிம் ஆண்களுக்கு வரமா இல்லை முஸ்லிம் பெண்களுக்கு சாபமா?
வரமா சாபமா? பட்டிமன்ற தலைப்பு. சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, இந்த முஸ்லீம்கள்லாம் தலாக்கு தலாக்குன்னு சொல்லி பெண்களை கைவிட்டு விடுகிறார்கள். இதன் மூலமாக அந்த குழந்தைகள் கவனிப்பாரற்று கிடக்கிறார்கள். இன்னொரு வகையில் பலதார மணத்தை புரிந்து கொண்டு முதல் தாரத்துக்கு பிறந்த பிள்ளைகளை கைவிட்டு விடுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நிகழ்வுகிறது. இது ஒரு ச வரமா, இது ஒரு சாபமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். முதலாவதாக சில தவறான கருத்துக்களை அகற்ற வேண்டியிருக்கிறது. இந்த விவாகரத்து என்பது பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், முஸ்லீம் சமுதாயத்தில் ஏதோ அடிக்கடி நடக்கிற மாதிரியும் மிக மலிந்து கிடப்பதை போலவும், நேற்று கல்யாணம் முடிக்கிறது, இன்றைக்கு விவாகரத்து பண்ணிக்கிறது, நாளைக்கு இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கிறது என்ற மாதிரியான ஒரு நிலை இருப்பதை போலவும் ஒரு மாயை, ஒரு சித்திரம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. உண்மை நிலை என்னவென்று சொன்னால், முஸ்லீம் சமுதாயத்தில் விவாகரத்துக்கள் குறைவு. உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல்களிடத்தில் நீங்கள் கேட்டால் இதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக விவாகரத்து குறைவாக இருக்கிறது, அதை முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பலர் எண்ணுவது போல அது அடிக்கடி நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியும் அல்ல. விவாகரத்து என்பது சில சமயங்களிலே தவிர்க்க முடியாததாக ஆகிவிடுகிறது. விவாகரத்தை அனுமதி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ரெண்டு பேருக்கு ஒத்து போகலன்னா என்ன செய்ய முடியும்? காலமெல்லாம் ஒன்றா வாழ்ந்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு இருக்க முடியுமா? இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ரெண்டு பேருக்கு இடையில சமரச முயற்சி பண்ணி வைங்க. சமரசம் தோல்வி அடைந்து விட்டால் விவாகரத்து கொடுத்து விடுங்கள். ஆக விவாகரத்து என்பது தவிர்க்க முடியாது சில சமயங்களிலே. ஆனால் விவாகரத்து நடைபெற்றாலும் அந்த குழந்தைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு கணவனைத்தான் சாரும். அவனுடைய முழு பொறுப்பு தான். ஆக அவன் அந்த பொறுப்பிலிருந்து அவன் தட்டி கழிக்க முடியாது, அது அவனைத்தான் சாரும். ஆகவே குழந்தைகளை விட்டு விடுகிறான் என்று சொன்னால் அது அவன் தனிப்பட்ட முறையிலே செய்கிற தவறுதானே தவிர அதற்கு இஸ்லாம் பொறுப்பல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த பலதார மணத்தை பற்றி சொன்னீர்கள். பலதார மணத்திலே இஸ்லாம் சொல்லுகிறது, அதிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லீம்கள் மத்தியில் தான் பலதார மணம் குறைவு. சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அரசாங்கம் தர்ற புள்ளி விவரத்தை நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் எடுக்கப்பட்ட சென்சஸில் தரப்பட்ட தகவல். அப்போது வகுப்பு வாரியாக இந்த புள்ளி விவரங்கள் எடுக்கப்பட்டன.
முஸ்லிம்களுக்கு இந்துக்களுக்கு மத்தியில் ஐந்து புள்ளி ஐந்திலிருந்து ஆறு சதவீதம் வரை பலதார மணம் நடைபெறுகிறது. முஸ்லிம்களிலே நாலு முதல் ஐந்து சதவீதம் வரை பலதாரம் நடைபெறுகிறது. வித்தியாசம், முஸ்லிம்கள் முறையாக மணந்து கொண்டு சட்டப்பூர்வமான மனைவியாக வைத்துக் கொள்கிறார்கள். முஸ்லீம் அல்லாதவர்கள் வைப்பாட்டிகளாக வைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கு இடையில். இங்கே மணந்து கொண்ட பெண் பாதுகாப்பு பெற்ற மணம் பெண்ணாக, சட்ட ரீதியாக பாதுகாப்பு பெற்ற பெண்ணாக, எல்லா உரிமைகளையும் பெற்ற பெண்ணாக, அந்த குழந்தைகளுக்கு வாரிசிலே வாரிசிலே உரிமைகள் பெற்ற ஒரு வாரிசாக, சட்ட ரீதியாக சொத்துரிமை பெற்ற ஒரு வாரிசாக இஸ்லாமிய பலதார மணத்திலே இருக்கிறது. ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக அங்கே வைத்துள்ள வைப்பாட்டிகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சட்ட ரீதியாக யாரும் கொடுப்பதும் இல்லை, எதுவும் செய்வதும் இல்லை. ஆக இந்த இஸ்லாமிய சட்டங்கள் இந்த குழந்தை பராமரிப்பிலே எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அப்படி என்றால் இவர்கள் செய்கிறார்களே, சரியாக கவனிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் என்று சொன்னால் அந்த கணவன் பொறுப்பு. அது ஒரு தார மணத்தில் கூட நிகழலாம். இன்னைக்கு பல பேர் கல்யாணம் முடிச்சிட்டு கூட பிள்ளைகளை கவனிக்கிறது இல்லையே. கல்யாணத்தில் வாழ்ந்து கொண்டே குழந்தையோடு வாழ்ந்து கொண்டே குடிகாரனா பல பேர் இருக்கான், ஊதாரிகளாக இருக்கிறான், ஊர் சுத்தியா இருக்கிறான், மனைவியினுடைய சம்பளத்திலே வாழ்றவன் இருக்கான். ஒரு தார மணத்தில் இது நடைபெறுகிறது. விவாகரத்து பெறாமலே நடைபெறுகிறது. விவாகரத்து பெறாமல் கூட குழந்தைகளை கவனிக்காமல் இருக்கிறார்கள். ஆக இந்த குழந்தைகளை கவனிக்காமல் விடுவதற்கு காரணம் விவாகரத்தோ பலதார மணமோ அல்ல, கணவர்களுடைய பொறுப்பற்ற தன்மை. கணவர்களுடைய பொறுப்பற்ற தன்மை அது ஒரு தார மணத்திலும் நிகழக்கூடும். ஆக இங்கே கண்டிக்கப்பட வேண்டியது பொறுப்பற்ற கணவர்களை, அவர்கள் செய்கிற தவறுகளை. அது எல்லா சமுதாயங்களும் இருக்கிறது, அது ஒரு தார மணத்திலும் இருக்கிறது என்பதனை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது என்னுடைய கேள்வி அல்ல, உங்களை போன்ற ஒரு இஸ்லாத்த சகோதரியோட கே கேட்க சொன்ன கேள்வி தான் இது. இப்போ நான் கேட்ட கேள்வி.
யாருடைய கேள்வியாக இருந்தாலும் விடை இதுதான்.